சென்ட் பண்ணலாமா வேண்டாமா? ராதிகா கிட்ட என் நம்பர் இருக்குமா? கால் பண்ணி பார்க்கலாமா? வேண்டாம், ராதிகா தப்பா நினைச்சிட்டா. சென்ட் பண்ணி பார்ப்போம்.
என்னங்க, சாப்பிட வரலையா?
இதோ வரேன், நீ போ.
எல்லாரும் வந்துட்டாங்க, வாங்க.
சரி வரேன், நீ போ. ஒரு முக்கியமான கால் பண்ண வேண்டியிருக்கு, நீ போ.
ம், சரிங்க.
என்ன வேலை செய்ய போனேன் நானு? இப்ப அவளோட பேசி என்ன செய்ய போறேன்? வேண்டாம் கோபி, பேசாம இரு. போன் எதுவும் பண்ண வேண்டாம். ஒழுங்கா போய் சாப்பிடு. பாக்கியா கூப்பிடுறாள். ஹலோ
கோபி,
ராதிகா, நான் தான் ஃபோன் பண்ணேன்னு உனக்கு எப்படி தெரியும்? என் நம்பர் உங்ககிட்ட இருக்கா?
மெசேஜ் அனுப்பிட்டு டெலீட் பண்ணிட்டீங்க, கால் பண்ணிட்டும் கட் பண்ணிட்டீங்க. இத உங்களை தவிர வேற யார் செய்வாங்க?
<laughs> சாரி, நீனு தெரியாம நான் கோவமா பேசிட்டேன்.
It's okay Gopi, I forgot that.
Sorry, இன்னும் கில்ட்டியா ஃபீல் பண்றேன்.
It's okay Gopi.
நான் ஒன்று கேட்கலாமா?
என்ன லோன் கண்டிப்பா கட்டிடுவேல்ல, அதானே? கட்டிடுவேன் கட்டிடுவேன்.
நோ நோ, அது இல்லை. அவர் எங்க? ஐ மீன் உன்னோட ஹஸ்பண்ட் ராஜேஷ்குமார்.
துபாயில ரெண்டு பேரும் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். சென்னைக்கு வந்து பிசினஸ் ஆரம்பிக்க போறேன்னு 7 இயர்ஸ் பேக் இங்க வந்தாரு. நான் அங்கேயே இருந்தேன். 2 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் என்னோட வேலையை இங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இந்தியா வந்தேன். ஆனா நான் நினைச்சது வேற, இங்க நடந்தது வேற. ஏகப்பட்ட கடன், பிசினஸ்ல லாஸ்ன்னு சொன்னாரு. என்னோட சேவிங்ஸ் எல்லாத்தையும் கொடுத்தேன். அப்பவும் தீரல போல. லாஸ்ட் இயர் ஆளே எஸ்கேப். அதுக்கப்புறம் தான் தெரியும் அவருக்கு இவ்ளோ கடன் இருந்ததுன்னு.
I am so sorry.
It's okay.
A Radhika, இப்போ அவர், ஐ மீன் உன் ஹஸ்பண்ட் எங்க இருக்காரு?
வீட்டில் ஒளிச்சு வச்சுக்கிட்டெல்லாம் நான் போய் சொல்லல. அவர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியாதா?
சாரி, நான் இந்த கேள்வியை கேட்டிருக்கவே கூடாதுல்ல.
கூல். அப்புறம்
அப்படியே இருக்க ராதிகா, அன்னைக்கு பார்த்த மாதிரி அப்படியே இருக்க.
நீங்களும் தான். மீச மட்டும்தான் இல்ல. Gopi, I'm getting another call. நான் உங்களுக்கு அப்புறமா கால் பண்றேன்.
Okay Radhika,
Take care.
you too take care.
Bye.
அப்பா சாப்பிடுவாங்க.
ஆ ஆ இதோ வரேன்.
சரியா, இன்னொரு தோசை வைக்கிறேன்.
Baakiyalakshmi, இன்னைக்கு சாம்பார் சட்னி சூப்பர்மா.
ஆ மாமா,
எப்பவும் பண்ற மாதிரி தான் பண்ணிருக்கா. இன்னைக்கு என்னமோ சூப்பர்னு பாராட்டுறீங்க.
ஏ, என்னைக்கும் நல்லா இருக்கும், ஆனா இன்னைக்கு எக்ஸ்ட்ரானரிமா.
போதும்.
ஆமாமா, ரொம்ப சூப்பரா இருக்குமா.
செழியா, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். இனிமே அந்த ஜெனிஃபர் பொண்ண நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேலையெல்லாம் வச்சுக்காத.
ஏன் ஜெனிஃபர் வரக்கூடாதுங்கிற? கூட்டு வந்தா என்ன தப்பு?
எனக்கு என்னமோ அது சரியா படல.
ஆமா, உனக்கு எல்லாமே தப்பு தப்பா தானே படும்.
அதெல்லாம் இல்லைங்க, அந்த பொண்ணு வேற வயசு பொண்ணு. அந்த பொண்ணுக்கும் நாளைக்கு கல்யாணம் நடக்கணும், இவனுக்கும் நாளைக்கு கல்யாணம் நடக்க வேண்டாம்.
ஏ ஈஸ்வரி, சும்மா கண்டதையும் நீயா போட்டு உளறிட்டு இருக்காத. செழியனும் அந்த பொண்ணும் நல்ல ஃப்ரெண்டா பழகிட்டு இருக்காங்க. ஒரு ஃப்ரெண்டை வீட்டுக்கு கூட்டு வர்றதுல எந்த தப்பும் கிடையாது. வீட்டுக்கு கூட்டு வந்து பெத்தவங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கணும். அதை விட்டுட்டு வீட்டுக்கு கூட்டு வராத, அவட்ட பேசாதன்னு சொன்னாதான் தப்பு நடக்கும். வீட்டுக்கு கூட்டு வர்றதுனால எந்த தப்பும் நடக்காது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோ.
டாடி, ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி இருக்கு, நான் போயிட்டு வரட்டா?
ம்,
பார்ட்டியா?
பாட்டின்னு தானே சொன்னா, அதுக்கே இப்படி பதற?
ஏ பாட்டி இல்லடி, அது பார்ட்டி.
எங்க?
அவங்க வீட்ல தான் டாடி.
கேக் கட்டிங் தானே, போயிட்டு வர வேண்டியதானே?
கேக் கட்டிங்னு அவ சொல்லவே இல்லையே, ஏதோ பார்ட்டின்ல சொல்லிட்டு இருக்கா.
என் ஃப்ரெண்டோட வீடு ஈசிஆர்ல இருக்கு டாடி. உங்களுக்கு கூட தெரியுமே, ஸ்வப்னா, அவளோட பர்த்டே தான்.
ம்,
அங்க வச்சு தான் பார்ட்டி கொடுக்கறா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போறோம்.
ஈஸியாரா? அவ்வளவு தூரம்லாம் நீ ஒன்னும் போக வேண்டாம். ஏன், ஸ்வப்னா வீடு இங்கதானே இருக்கு, இங்க செலிப்ரேட் பண்ண மாட்டாங்களா?
இல்லம்மா, அவ அந்த வீட்ல தான் செலிப்ரேட் பண்றா.
ஏய், 9th தானே படிக்கிறேன், அதுக்குள்ள தனியா பார்ட்டியா? நாங்கெல்லாம் இன்னும் அதை ஸ்டார்ட் பண்ணவே இல்லை.
உன்ன மாதிரி தான் எல்லாரும் இருக்கணுமா? சும்மா இருடா.
என்னைக்கு சொன்ன?
Sunday daddy.
ஏங்க வேண்டான்னு சொல்லுங்க. ஏய், பார்ட்டிக்கெல்லாம் நீ போக வேண்டாம். அதுவும் அவ்வளவு தூரம் நீ போகவே கூடாது.
இவ எந்த காலத்துல இருக்கா?
ஆமாம்மா, உங்க அத்தை நேற்று தான் காலேஜில் டிகிரி முடிச்சுட்டு வந்தா.
ம்
இந்த காலத்தை பற்றி கடந்த காலம் பேசுது பாரு.
ம் ம் அவ கூட படிக்கிற பிள்ளையோட பர்த்டே, இவன் மட்டுமா போறா? எல்லாரும் சேர்ந்து தானே போறாங்க, அப்புறம் என்ன பயந்துகிட்டு?
அத்தை நீங்க சும்மா இருங்க அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம்.
டாடி ப்ளீஸ் டாடி, எல்லாருமே போறாங்க, நானும் வரேன்னு சொல்லிட்டேன். அனுப்ப மாட்டேன்னு மட்டும் சொல்லாதீங்க டாடி ப்ளீஸ்.
சரி, போயிட்டு பத்திரமா வரணும்.
சரிங்க டாடி.
என்னங்க நீங்க போக சொல்லிட்டு இருக்கீங்க? ஏய், நீ போக கூடாது சரியா? நீ சொல்லுடா போக வேண்டான்னு. ஐயோ சாப்பிடாம.
இல்ல போதும்.
அது எப்படி சாப்பிடுவான்?
எனக்கு
சாப்பிடும்போது ஏதாவது பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தா?
நான் என்ன பண்ண அத்தை? அவரு
அட விடுமா, அவன் என்னமோ டெய்லி 10 தோசை சாப்பிட்ற மாதிரி அவன் அவ்வளோ தானே சாப்பிடுவான்.
டாடி ஓகே சொல்லிட்டாரே, நான் போவனே, நான் போறேன் போறேன் போறேன்.
இல்ல இல்ல இல்ல, நீ போக கூடாது, அவ்வளவுதான்.
பார்ட்டி எல்லாம் போக கூடாது. அப்பா ஏதோ ஒரு ஞாபகத்துல சொல்லிட்டாரு.
டாடியே போக சொல்லிட்டாரு, உனக்கு என்னம்மா?
சரி, நான் அப்பா கிட்ட பேசுறேன். நீ அங்கெல்லாம் போக கூடாது. இனியும் பேசாம சாப்பிடு.
எல்லாரும் வர்றாங்களா?
ம், எல்லாருமே வராங்க தாத்தா.
எல்லாம் தனியாவா வராங்க?
ம், ஆமா.
அவங்க அப்பா அம்மாலாம் தனியாக விட்டுறாங்களா?
நம்ம வீட்ல தான் இப்படி ஒரு தொல்லையே.
என்ன மாமா, இன்னும் தூங்கலையா?
இல்லைம்மா, இவ பார்ட்டிக்கு போறேன்னு சொன்னால அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்கேன்.
மாமா எங்க இருந்தாலும் சரி, அவ பார்ட்டிக்கு போக கூடாது, அவ்வளவுதான்.
நான் போவேன்.
ஏய்,
ஏய், என்ன உனக்கு மூக்குக்கு மேலே கோவம் வந்துட்டு இருக்கு? பெரியவங்களை அப்படிலாம் எதிர்த்து பேசக்கூடாது.
பின்ன என்ன தாத்தா, என்ன எதுன்னு கேட்காம போக கூடாதுன்னு சொன்னா?
பார்ட்டிக்கு போற வயசா மாமா இவளுக்கு?
அதான் டாடியே போக சொல்லிட்டாருல.
அப்ப எல்லாத்தையும் உங்க அப்பா கிட்டயே போய் கேளு. தோசை வேணும், சோறு வேணும், லஞ்ச் பாக்ஸ் வேணும், வாட்டர் பாட்டில் வேணும், யூனிஃபார்ம் வேணும், ஏன் துணி துவைக்கணும்னு எல்லாத்தையும் உங்க அப்பா கிட்டயே போய் கேளு. அதெல்லாம் மட்டும் ஏன் என்கிட்ட வந்து கேக்குற?
எதை சொன்னாலும் இத ஒண்ணு சொல்லிடு. இனிமே என் ட்ரெஸ் எல்லாம் நீ ஒன்னும் துவைக்க தேவையில்ல, நானே துவைச்சுக்கிறேன்.
ஆமா ஆமா, கிழிச்சிருவ.
ஐயோ, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எங்கெங்கயோ போறாங்க. நான் ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போறேன்னு மட்டும் தான் கேட்டேன். அது ஒரு தப்பா? பெரிய குத்த மாதிரி சொல்ற.
பர்த்டேனா இங்க ஸ்வப்னா வீடு கிண்டில தானே இருக்கு, அங்க போறேன்னு சொல்லு, நானே கூட்டிட்டு போறேன். போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துடலாம். நீ அப்படி பண்ணல, எங்கேயோ ஈசிஆர்ல பார்ட்டிக்கு போறேன்னு சொன்னா அந்த இடம்னாலே எனக்கு பயம். நான் பேப்பர்ல படிச்சிருக்கேன்.
ஏம்மா பாக்கியலட்சுமி, இப்போ எதுக்காக நீ பதட்டப்படுற? இரு, நான் கேட்குறேன். இனியா, யாரெல்லாம் போறீங்க?
என் கிளாஸ்ல எல்லாருமே போறாங்க தாத்தா.
ஆமா, ஸ்கூல்ல இருந்து டூர் போறாங்க பாரு, எல்லாரும் போறதுக்கு. இவ நல்லா பொய் சொல்றா மாமா, அதெல்லாம் யாரும் போக மாட்டாங்க.
நீ வந்து கேட்டு பாரு, நான் வேணா நம்பர் தரேன். எல்லாரோட அம்மா கிட்டயும் கேட்டு பாரு, எல்லாருமே போறாங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா, எல்லாரும் ஈசிஆருக்கு அனுப்பிட்டு தான் மறு வேலை பாக்குறாங்க.
ஈஸியாருன்னா நீ எதுக்குமா பயப்படுற?
இனியா, நான் முட்டாள்னு நீ நினைக்கலாம், ஆனா நானும் டெய்லி பேப்பர்லாம் படிக்கிறேன், டிவிலாம் பாக்குறேன்.
இனியா, அம்மா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
இத எவ்வளவு நாளா பிளான் பண்றோன்னு தெரியுமா தாத்தா?
ஓ, பாத்தீங்களா மாமா, இப்ப வந்து சொல்றா. இங்க எல்லாமே பிளான் பண்ணி முடிவு பண்ணிட்டு தான் இப்ப வந்து பார்ட்டிக்கு போறேன்னு பர்மிஷன் கேக்குறா.
ஆமா, நீ இப்படி பண்ணுவன்னு யாருக்கு தெரியும்?
வேற என்ன நினைச்ச? நீ கேட்ட உடனே நாங்க எல்லாரும் அனுப்பிடுவோம்னு நினைச்சியா?
ஐயோ ஏம்மா, உங்க கொலாயடி சண்டையை கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? தோசையை சாப்பிடுமா முதல்ல.
இப்படி ஒரு புள்ள இருந்தா எனக்கு சாப்பிடறதுக்கு இறங்குமா மாமா?
ஏதாவது ஒண்ணு சொன்னா கேக்குறாளா?
என் கிளாஸ்ல இருக்க எல்லாரோட அம்மாவும் ஓகேமா, நீ மட்டும்தான் இப்படி பண்ணிட்டு இருக்க. எதை கேட்டாலும் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க.
எது கேட்டாலும் முடியாதுன்னு நான் சொல்லல. இது முடியாது. நீ போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, அவ்வளவுதான்.
நான் போவேன்னா போவேன்.
என் பேச்ச மீறி நீ எப்படி போவேன்னு நானும் பாக்குறேன்.
அதான் டாடியே சொல்லிட்டாருல போலான்னு, நான் போவேன்.
நீ போக முடியாது, போக முடியாது. எப்படி போறன்னு நானும் பாக்குறேன்டி.
டாடி கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டேன், நான் கண்டிப்பா போவேன்.
அத நானும் பாக்குறேன். பாத்தீங்களா மாமா, இவர் என்ன ஏதுன்னு விசாரிக்காம சரின்ட்டாரு. இவளும் அவர் சொல்றத கேட்டுக்கிட்டு எப்படி ஆடுறா பாருங்க. இந்த உலகத்துல இப்பெல்லாம் என்னென்னமோ நடக்குது. பொம்பளை புள்ளைய பெத்த எனக்கு பயம் இருக்காதா மாமா?
நீ எதுக்கு இவ்வளோ பதட்டப்படுற? இருமா, சொல்லி புரிய வைக்கலாம்.
என்ன ஆனாலும் சரி மாமா, இவளை அனுப்பவே கூடாது. எனக்கு இவ பார்ட்டின்னு சொன்ன உடனே அப்படியே வெடவெடன்னு ஆயிடுச்சு. இவ போறான்னா எனக்கு நெஞ்சு வலியே வந்துரும் மாமா.
ஏம்மா பாக்கியா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க? உன் காலத்து பிள்ளைகள் மாதிரி நினச்சிட்டு இருக்கியா? இந்த காலத்து பிள்ளையில அதுங்கெல்லாம் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்குங்க. நீ இப்படி பட பட படன்னு பேசுனேன்னு வையே, அது ஒன்றும் கேட்காது. பொறுமையாக தான் சொல்லணும், பொறுமையாக தான் புரிய வைக்கணும்.
என்னத்த மாமா பொறுமையா பேசுறது? அவ ஏதாவது சொன்னா கேக்குறாளா? எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருப்பா. கவலையா இருக்கு மாமா.
இருமா, சின்ன பிள்ளை தானே, பேசி சரி பண்ணலாம். நீ உள்ளே உட்காந்து சாப்பிடு வா. ஏம்மா கவலைப்படாதம்மா, பேசிக்கலாம்.
ஹலோ.
சாரி ராதிகா, சாப்பிட போயிட்டேன், அதான் உன் கால் மிஸ் ஆயிடுச்சு.
நினைச்சேன். என்ன ஸ்பெஷல் அங்க?
As usual dosa chutney.
ஓ சூப்பர். நானும் இங்க அதான் பண்ணேன்.
ஓ.
சரி, லேட் ஆகுது. ஒருவேளை நீங்க தூங்கணும்னா தூங்குங்க, நாம அப்புறமா பேசலாம்.
ஏய் இல்ல ராதிகா, பேசு.
ஓகே. லாஸ்ட் டைம் நம்ம கால்ல இருந்தப்போ அம்மா தான் கால் பண்ணிருந்தாங்க.
ஓ,
டெய்லி கால் பண்றது, எடுக்க கொஞ்சம் லேட் ஆனாலும் டென்ஷன். ஏதோ எனக்கு ஏதோ ஆயிட்ட மாதிரி.
<laughs>
அப்புறம் சொல்லுங்க, லைஃப் எப்படி போகுது?
போரிங் ராதிகா.
ஏன், என்னாச்சு?
இல்லை, அதே வேலை, அதே வீடு, அதே தோசை, அதே சப்பாத்தி, சேம் ஹோல் ரொட்டேஷன்.
செய்ய வேலையும் போக வீடும் இல்லைங்கிறது தான் இங்க பல பேரோட பிரச்சனையே. உங்களுக்கு இதுவே போர் அடிக்குதா? சரி, நாம சாப்பிடுற டிஃபனை வேணா மாத்திக்கலாம்.
சரி, நீ எப்படி இருக்க?
அதான் பாத்தீங்களே, சொல்லவும் செஞ்சீங்களே, அப்படியே இருக்கேன்னு.
அதில் நீ சந்தோஷமா இருக்கியா?
எனக்கு என்ன, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
நான் உன்னை திரும்ப மீட் பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட நினைக்கல பாக்யா. சாரி.
உங்க ஒய்ஃப் பேரு பாக்யாவா?
எஸ்.
Nice name. பாப்பாவை தூங்க வைக்கணும், நான் அப்புறமா பேசவா?
ஆ ஆ உனக்கு குழந்தை இருக்கா?
ம், ஒரு பொண்ணு, 5th படிக்கிறா.
Hey, nice.
Okay then, see you, good night.
Okay, good night Radhika.
அக்கா, இன்னைக்கு கோலம் சூப்பரா இருக்குக்கா.
ம், பாத்தியா?
ஆமாக்கா.
ம். செல்வி, குக்கர் விசில ஒரே இடத்துல வை.
ம்,
காலையில அதை தேடுறதுக்கே அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
இங்கே தானக்கா வச்சேன்.
சும்மாரு, எங்க வச்ச? பாத்திரம் கழுவுற இடத்துலயே வச்சுட்ட. உனக்கு வர வர ஞாபகமே இல்ல. லேட்டாவும் வர ஆரம்பிச்சிட்ட.
காலையிலே திட்டாதக்கா, நைட்லாம் தூங்கவே இல்லை தெரியுமா?
ஏன்
காலையிலேயே அந்த மனுஷனை போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டு வர்றேன்.
ஏன் என்னாச்சு?
அந்த மனுஷன் குடிச்சிட்டு வந்து ஒரே கலாட்டா, பாத்திரத்தெல்லாம் தூக்கி போட்டு ஒரே சண்டை. அந்த ஆள் தூங்கவும் இல்லை, என்னையும் தூங்க விடலை. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நானே அவரை கொல்ல போகிறேன்.
ம்,
வேலைக்கு நான் திடீர்னு வரலேன்னு வையி, நீ எதுவும் நினச்சிக்காதக்கா, நான் ஜெயிலுக்கு போயிட்டேன்னு நினச்சிக்க.
என்னடி இப்படி பேசுற?
வேற என்னக்கா செய்ய, அந்த ஆளை வச்சுக்கிட்டு ஒரு லாபம் இல்லை, இம்சை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ண?
அப்போ இப்படி ஆவாருன்னு யாருக்கு தெரியும்?
செல்வி அக்கா,
ம், வாங்க தம்பி.
என்னடா இப்பவே எந்திரிச்சு வந்துட்ட?
காலையில வேலை இருக்குன்னு நினைச்சு எந்திரிச்சிட்டேன், ஆனா வேலை இல்லை.
சரி சரி, டீ போட்டு கொடுக்கவா?
அம்மா அம்மா, நீ உன் வேலையை பாரு, நான் போட்டுக்கிறேன்.
ம்
போமா.
ம் சரி.
தம்பி நான் போட்டு தரவா?
இல்லக்கா, நீங்க உங்க வேலையை பாருங்க.
ம்.
பால் எங்க இருக்கு அம்மா?
ஆ,
இந்த பால் எங்கம்மா?
அதோ அந்த பாத்திரத்துல இருக்கு.
ஆ, அம்மா லைட்டர்.
அதோ அங்க தானடா இருக்கு.
சாரிம்மா. அம்மா இந்த சர்க்கரை எங்கம்மா இருக்கு?
ம், இதோ சர்க்கரை, இது டீ தூள், கப்பு அங்க இருக்கு.
ஆ ஆ
ஆ,
ஆ ஆ
அடுத்து என்ன வடிகட்டியா?
ஆமாங்க்கா, கொடுங்க.
ம், இந்தாங்க தம்பி.
தேங்க்ஸ்க்கா.
இதுக்கு நானே டீ போட்டு கொடுத்துருப்பேன்ல.
அம்மா கோச்சுக்காதம்மா, நானே போட்டுக்கிறேன்.
அம்மா உங்களையே தம்பி கோவிச்சுக்கிற போறாங்க.
எழில், நீ வரும்போது செல்வி என்ன பேசிட்டு இருந்தா தெரியுமா?
அக்கா ரொம்ப முக்கியம், சும்மா இருக்கா.
நீ இரு,
அக்கா என்னக்கா சொன்னீங்க?
அவ வீட்டுக்காரர கொல்ல போறாளாம்.
நீங்க ஏன்க்கா கொண்டுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு? சும்மா சொல்லுங்க, நம்ம ஆளை வச்சு தூக்கிடலாம்.
ஆ,
அவரெல்லாம் அவ்வளோ ஒருத்தர் இல்லை தம்பி. சரிக்கா, நான் போய் துணியை காய வச்சுட்டு வந்துடுறேன்.
ம், சீக்கிரமா வா.
ஆ சரிக்கா.
நீ ஏன்டா வெளியில போலன்னு சொன்ன?
அதான் சொன்னேன்லம்மா, பணம் என்ன கிடைக்கலன்னு. நாளைக்கு போயிடுவேன்.
அப்பா கிட்ட கேட்டு வாங்கி தரவா?
ஐயோ சும்மா இருமா.
இல்லடா, கேட்டு வாங்கி தரேன்.
நீ கேட்டதுனால தான் நான் இதையே சொன்னேன். நீ தயவு செஞ்சு சும்மா இரு, சரியா? நீ அவர்கிட்ட கேட்டு நீயே திட்டு வாங்கி என்னையும் திட்டு வாங்க வைப்ப.
நீ இன்ஜினியரிங் முடிக்க மாட்டேன்னு சொல்லிட்ட. இதுலயாவது இதெல்லாம் பண்ணாதானடா அடுத்த லெவலுக்கு போக முடியும். இல்லனா ஒண்ணுமே செய்யலன்னு அப்பா திட்டிட்டே இருப்பார்ல.
அம்மா கப்பெங்கம்மா?
ம், இந்தா இங்க இருக்கு. டேய், நான் ஊத்தவா?
வேணாமா, அவர் என்ன திட்டுறதுக்கு காரணம்லாம் ஒன்றும் வேணாமா. திட்டினா அவருக்கு போதும். ப்ளீஸ்மா, அவர்கிட்ட நீ எதுவும் கேட்காத.
அப்படி இல்லடா,
முதல்ல இந்த டீ ஆறதுக்குள்ள குடிச்சிரு. குடிமா, குடி.
ஏழுக்கு நம்ம எப்படியாவது பணம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்.